ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக நீதிமொழிகள் 15வது அதிகாரம் 2வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
ஞானிகளின் நாவு அறிவை உபயோகப்படுத்தும், மூடரின் வாயோ புத்தியீனத்தைக் கக்கும்.
ஞானவான்களின் நாவு எப்படிப்பட்டது என்பதை இந்த வசனம் நமக்கு சொல்லுகின்றது. அது அறிவை உபயோகப்படுத்தும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அதே வேளையில் மூடரின் வாய் புத்தியீனத்தை வெளிப்படுத்தும் என்பதையும் இந்த வசனம் குறிப்பிடுகின்றது. நம்முடைய வாயிலிருந்து புறப்படுகின்ற வார்த்தைகள் அறிவுபூர்வமானவைகளா புத்தியீனமானவைகளா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். புத்தியீனமான வார்த்தைகளை நாம் பயன்படுத்தும் போது அது நமக்கு அவகீர்த்தியை உண்டாக்கிவிடும். அறிவார்ந்த வார்த்தைகள் எல்லாருக்கும் பிரயோஜனமாய் காணப்படும். குறிப்பாக அந்த வேளையில் என்ன வேண்டுமோ அதை அந்த வார்த்தை நமக்கு கொண்டு வரும். இந்த வசனம் தனியாக சொல்லப்படாமல் இதற்கு முந்தின வசனத்திலே மெதுவான பிரதியுத்தரம் உக்கிரத்தை மாற்றும், கடும் சொற்களோ கோபத்தை எழுப்பும் என்றும் சொல்லப்பட்டிருக்கின்றது. ஒருவருடைய வார்த்தைக்கு பதில் சொல்லுகின்ற நபர் மெதுவான பதிலை சொல்லுவாரானால் உக்கிர கோபத்தை கூட மாற்றி அமைத்துவிடும். மாறாக அந்த மனிதன் கடுமையான சொற்களை பயன்படுத்துவானே ஆனால் இன்னும் அதிகமாக கோபப்படக்கூடிய அளவுக்கு சூழ்நிலையை மாற்றி அமைத்துவிடும். நம்முடைய வாயின் வார்த்தைகள் தான் சூழ்நிலைகளை முடிவு செய்கின்றது. நாம் தான் அதை நிர்ணயம் பண்ண வேண்டியவர்களாய் இருக்கின்றோம். சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் நமக்கு எதிராக இருந்தாலும் நம்முடைய வாயின் வார்த்தைகளால் அதை நாம் வசப்படுத்தி கொள்வதற்கு முடியும். ஆகவே இந்த நாள் நாம் எந்த சூழ்நிலையை சந்தித்தாலும் நம்முடைய பதில்கள் மெதுவானவைகளாய் இருக்கட்டும், கோபத்தை மாற்றுகிறதா இருக்கட்டும். அப்படி செய்வோமானால் நாமும் ஞானமுள்ளவர்கள்தான். நம்முடைய நாவும் அறிவை பயன்படுத்துகிறதாகத்தான் இருக்கும். வாயின் வார்த்தைகளால் சூழ்நிலைகளை மாற்றியமைத்து சமாதானத்துக்கும் வெற்றிக்கும் ஏதுவானதாக திருப்பிக் கொள்ள பரலோகத்தின் தேவன் நமக்கு உதவி செய்வாராக. இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். பிறருக்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய பதில்கள் மெதுவானவைகளாய் இருக்க வேண்டும் என்றும் கடும் சொற்கள் அவைகளில் இருக்கக்கூடாது என்றும் எங்களுக்கு நீர் கொடுத்திருக்கின்ற நல்ல ஆலோசனைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் சூழ்நிலைகளை எங்களுக்கு ஏற்றதாக மாற்றி அமைத்து கொள்ளக்கூடிய அறிவார்ந்த வார்த்தைகளை பயன்படுத்த உதவி செய்தருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.